மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி MP அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கு. செல்வ பெருந்தகை அவர்களை ஆலோசனையின்படி வட சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் வட சென்னை மேற்கு மாவட்டம் தலைவர் 37வது வார்டு மாமன்ற உறுப்பினர் J. Dillibabu தலைமையில் மாவட்ட கலந்தாய்வு கூட்டம் சென்னை கொடுங்கையூர் மீனாம்பாள் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் டாக்டர்.ராமச்சந்திர குன்ஷியா EX. MP., முன்னாள் தலைவர் TNCC M. Krishnaswamy EX. MP., J. Vijay Ilanchezhiyan பொதுச் செயலாளர் TNCC, V.R. Krishnakumar செயலாளர் TNCC, A.N. Murugan முன்னாள் மாவட்ட தலைவர் ஆகியோர் கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றினார்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் G.K. Das, இமயா கக்கன், முன்னிலை குறிஞ்சி பாலாஜி, C. Rajini Selvam, T. Ganapathi, P. Haribabu, R. Murali, கட்சி நிர்வாகிகள் என அனைவரும் கலந்து கொண்டனர்.